பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லாபகரமான கறவை மாடு வளர்ப்பு சிறப்பு தொடர்.
முத்தழகு, என்ன இப்படி சோர்ந்து போய் திண்ணையில உட்காந்துக்கிட்டு இருக்க?
வாங்க பட்டக்கா, என்னன்னு சொல்ல, ஒன்னா ரெண்டா?
அது சரி, தப்பான நேரத்துக்கு வந்துட்டேன் போல. இவ ஒன்று நாளே 9 நாளைக்கு தூங்க மாட்டா. இதுல ஒன்னா ரெண்டான்னு அடுக்கிக்கிட்டே போறா.
என்ன பட்டக்கா, நீங்களே ஏதோ முணுமுணுக்குறீங்க?
அது ஒண்ணுமில்ல முத்தழகு, மனசுல நிறைய கவலைகளை வச்சிருக்கா போல. சரி, ஏதாவது ஒன்று சொல்லு, இப்போதைக்கு கேட்டுக்கிறேன்.
உங்களுக்கு தெரியும்லக்கா, நாங்க இப்பதான் கறவை மாட்டை வாங்கினோம்னு.
ஆமா, அதான் ரெண்டு பேரும் அப்படி பார்த்து பார்த்து விவரத்தை கேட்டு கேட்டு இல்ல கறவை மாட்டை வாங்கிட்டு வந்தீங்க.
ஆமாங்க்கா. ஆனா நாங்க எதிர்பார்த்த மாதிரி கறவை மாடு பால் கொடுக்க மாட்டேங்குதுக்கா. அந்த கவலை தான்.
அது சரி, இதுதான் இப்பவும் பிரச்சனையா?
என்னக்கா இது தானானு அம்புட்டு சுலபமா சொல்லிப்புட்டீங்க?
பின்ன என்ன, உன்ன மாதிரி அழுதுகிட்டு சொல்லணுமா என்ன?
அக்கா.
ஏன் முத்தழகு, கறவை மாட்டை எப்படி பார்த்து வாங்கணும், அதுகளுக்கு எப்படி பண்ண அமைக்கணும், இப்படி இந்த விவரங்களெல்லாம் கேட்டு கேட்டு வாங்கினியே, அதுக்கு எப்படி என்ன தீவனத்தை கொடுக்கணும்னு அந்த விவரத்தை கேட்டியா?
அட ஆமா பட்டக்கா, அத நான் கேட்கலையே.
அதுதானே முக்கியமானது. அதிலும் அடர் தீவனத்தை கொடுத்தாதான் பால் உற்பத்தி அதிகரிக்கும். அது தெரியுமா உனக்கு?
அக்கா, அந்த அடர் தீவனத்தை நாம எப்படி தயாரிக்கிறது?
கொஞ்சம் பொறு முத்தழகு. கறவை மாட்டிற்கான அடர் தீவனம் தயாரிக்கும் முறைகள் பற்றி காட்டுப்பாக்கம் கால்நடை உணவியல் நிலைய பேராசிரியர் முனைவர் சே. ரமேஷ் அவங்க தான் தகவல்களை சொல்ல போறாங்க. கவனமா கேளு.
பொதுவாக கால்நடை பண்ணை தொழிலில், குறிப்பாக கறவை மாடு வளர்ப்பில் மொத்த செலவினங்களில் 65 விழுக்காட்டிற்கு அதிகமாக தீவனத்திற்காக செலவிடப்படுகின்றது. எனவே கறவை மாடுகளுக்கு தீவனம் கொடுக்கும் பொழுது தீவன விரயம் ஏற்படாமல் பார்த்து கொண்டு அந்த தீவனமானது குறைந்த செலவில் அதிக பால் உற்பத்தி செய்ய ஏதுவாக இருக்குமாறு செய்ய வேண்டும். தீவனமானது மாடுகளின் உடல் வளர்ச்சி, சினைக்கால தேவை, பால் உற்பத்தி, மற்றும் தினந்தோறும் அன்றாட செயல்களை செய்வதற்கு மிக முக்கியமான தேவையாக கருதப்படுகின்றது. பொதுவாக மாடுகளுக்கு மூன்று வகை தீவனங்களான பசுந்தீவனம், உலர் தீவனம் மற்றும் அடர் தீவனம் எனப்படும் கலப்பு தீவனத்தை தேவையான அளவு அளிக்க வேண்டும். தற்போதைய சூழலில் கால்நடை வளர்க்கும் பொழுது, குறிப்பாக கறவை மாடுகளை வளர்க்கும் பொழுது, அவற்றை பசுந்தீவனம் மட்டும் கொண்டோ அல்லது உலர் தீவனம் மட்டும் கொடுத்தோ வளர்க்கலாம் என்ற ஒருவித எண்ணத்தில் கறவை மாடு வளர்ப்போர் உள்ளனர். கறவை மாடு வளர்க்கும் பொழுது அவற்றை வெறும் பசுந்தீவனம் அல்லது உலர் தீவனம் மட்டும் கொடுத்து பராமரிக்கும் போது கறவை மாட்டுக்கு தேவையான அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் கிடைப்பது மிகவும் அரிதான ஒன்றாகும். கறவை மாடுகளின் உடல் வளர்ச்சி, உற்பத்தி மற்றும் இனப்பெருக்கத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அவற்றுக்கு தீவனமாக வழங்கப்படும் பசுந்தீவனம், உலர்த்தீவனம் மற்றும் அடர்த்தீவனம் ஆகிய மூன்றில் இருந்தும் பெற்றுக்கொள்ளும். இவ்வாறு இந்த மூன்று தீவனங்களையும் கறவை மாடுகளுக்கு கலந்து அளிக்கும் பொழுதுதான் கறவை மாடுகளுக்கான தீவனத்தில் அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் ஒருங்கே கிடைக்கும். இவ்வாறு கொடுக்கும் தீவன முறையைத்தான் நாம் சமச்சீர் தீவன முறை என்று கூறுகின்றோம். பொதுவாக எல்லாருக்கும் சமச்சீர் தீவனம் என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி இருக்கும். கறவை மாடுகளுக்கான சமச்சீர் தீவனம் என்பது என்னவென்றால், அந்த மாடுகளின் ஊட்டச்சத்து தேவையினை பூர்த்தி செய்யக்கூடிய அனைத்து மூலப்பொருட்களான பசுந்தீவனங்கள், உலர் தீவனங்கள், தானியங்கள், புண்ணாக்கு வகைகள், தானிய உபப்பொருட்களான அரிசி தவிடு, கோதுமை தவிடு, பொட்டு வகைகள், தாது உப்புக்கள் மற்றும் உயிர்ச்சத்துக்களை தகுந்த விகிதாச்சாரத்தில் கலந்து தீவனமாக அளிப்பதாகும். சமச்சீர் தீவனத்தின் முக்கியத்துவம் என்ன அல்லது அதோட இன்றியமையாமை என்ன என்றால், கறவை மாடுகளுக்கு சமச்சீர் இல்லாத தீவனத்தை கொடுக்கும் பொழுது அந்த கறவை மாடுகளில் பால் உற்பத்தி குறையும், உடல் வளர்ச்சி குன்றும், அதைவிட மிக முக்கியமாக இனப்பெருக்க திறன் குறைபாடு ஏற்படும். மேலும் அந்த கறவை மாடுகள் வீரியமானதாக இருந்தால் கூட குறைந்த பால் உற்பத்தி, குறைந்த பால் கறவை காலம் மற்றும் கன்று ஈனும் இடைவெளி நீண்டு இருத்தல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. கறவை மாடுகளில் கன்று ஈன்ற பிறகு சமச்சீர் உணவு அளிக்காத பட்சத்தில் வளர்சிதை மாற்ற நோய்களான பால் காய்ச்சல் மற்றும் கீட்டோன் மிகைப்பு நோய் ஆகியவை ஏற்படுவது தவிர்க்க இயலாத ஒன்றாக நாம் பார்க்க முடியும். சில நேரங்களில் இந்த விதமான வளர்சிதை மாற்ற நோய்களை தகுந்த தருணத்தில் சிகிச்சை அளிக்காத சூழலில் அந்த கறவை மாடுகள் இறக்கவும் ஏற்படலாம். இது மட்டுமில்லாமல் பிறந்த கன்றுக்குட்டிகளில் வளர்ச்சி குன்றுதல் மற்றும் பருவம் எய்தும் வயது நீண்டு கொண்டே செல்லுதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. சமச்சீர் இல்லாத தீவனத்தை கறவை மாடுகளுக்கு வழங்கும் போது தீவனத்தில் சுற்றுப்புற மாசுக்கள் கலப்பதால் அவை அந்த கறவை மாடுகளின் உடல் வளர்ச்சி மற்றும் உற்பத்தியில் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும். இவ்வாறு சமச்சீரற்ற தீவனத்தை கறவை மாடுகளுக்கு வழங்கும் போது விவசாயிகள் கறவை மாடு வளர்க்கும் பொழுது மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி குறைந்த லாபத்தையே காண இயலும் என்பதை நீங்கள் குறித்துக் கொள்ள வேண்டும். சமச்சீர் தீவனம். இந்த சமச்சீர் தீவனம் கறவை மாடுகளுக்கான இயக்கம், வளர்ச்சி, சினைக்காலம் மற்றும் கறவை காலங்களுக்கு தேவையான அளவிற்கு அனைத்து ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கும் வகையில் தீவன உட்பொருட்களை சரியான விகிதத்தில் கலந்து தயாரிக்கும் தீவனமே ஆகும். சமச்சீர் தீவனத்திற்கும் சராசரி தீவனத்திற்கும் வேறுபாடு உள்ளது. சராசரி தீவனம் என்பது நாளொன்றுக்கு தேவையான அளவு தீவனமாகும். அதே வேளையில் சமச்சீர் தீவனம் என்பது நாளொன்றுக்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களையும் தேவையான விகிதத்தில் உள்ளடக்கிய தேவையான அளவு தீவனமாகும். கறவை மாடுகளுக்கான தீவனத்தில் சேர்க்கப்படும் உட்பொருட்களின் வேதியியல் பண்புகளை பொறுத்து ஊட்டச்சத்துக்களானது முறையே மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, தாது உப்புக்கள் மற்றும் உயிர் சத்துக்களாக கிடைக்கின்றன. தீவனத்தின் அளவானது கறவை மாடுகளின் உடல் எடை, பாலினம், வளர்ச்சி விகிதம், கறவை பருவம் மற்றும் சூழ்நிலைகளை பொறுத்து மாறுபடும். தீவனத்தில் கலக்கப்படும் உப பொருட்களின் அல்லது உட்பொருட்களில் உள்ள ஊட்டச்சத்தின் அளவானது அதன் உலர் நிலை அடிப்படையிலேயே மதிப்பீடு செய்யப்பட்டு அட்டவணைப்படுத்தப்பட்டு சேர்க்கப்படும். உலர்பொருள் என்பது என்ன? உலர்பொருள் என்பது தீவனத்தில் சேர்க்கப்படும் உட்பொருட்களின் ஈரப்பதத்தை முழுமையாக நீக்கி மதிப்பீடு செய்து கறவை மாடுகளுக்கு தேவையான அளவிற்கு தேர்ந்தெடுத்து சேர்ப்பதாகும். பொதுவாக கறவை மாடுகளுக்கு தேவைப்படும் உலர் பொருட்களின் அளவானது கறவை மாடுகளின் உடல் எடையில் குறைந்தபட்சம் 2.5 முதல் 3 விழுக்காடு இருக்குமாறு பார்த்துக்கொள்ள வேண்டும். இந்த உலர் பொருட்கள் கறவை மாடுகளுக்கு வழங்கப்படும் தீவனமான பசுந்தீவனம், உலர் தீவனம் மற்றும் அடர் தீவன கலவையிலிருந்து கிடைக்குமாறு பார்த்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக நமது மாநிலத்தில் வளர்க்கப்படும் கலப்பின கறவை மாடுகளின் உடல் எடையானது சராசரியாக 400 கிலோ என்று இருப்பின் அந்த கறவை மாட்டுக்கு தேவையான மொத்த உலர் பொருளின் அளவு 10 முதல் 12 கிலோ தினசரி இருக்க வேண்டும். இந்த தீவனத்தில் மிக முக்கியமாக சில சத்துப் பொருட்கள் இருக்க வேண்டும். அந்த எரிசக்தி மிக முக்கியமானது. எரிசக்தி என்பது தீவனப் பொருட்களின் மொத்த செரிமான சக்தியை உள்ளடக்கியதாகும். இவற்றை பொறுத்து சராசரி தீவனத்தின் அளவு கணக்கிடப்படுகின்றது. ஆனால் சமச்சீர் தீவனத்தில் செரிமான சக்தி, இயக்கம் மற்றும் வளர்ச்சிக்கான நிகர சக்திகளை கணக்கிடப்பட்டு தயாரிக்கப்படுகின்றது. அதேபோல் கறவை மாடுகளுக்கு புரதச்சத்து மற்றும் நார் சத்து மிக முக்கியமாகும். தீவன உட்பொருட்களில் உள்ள நைட்ரஜன் நீங்கலான உட்பொருட்களின் மூலம் கிடைக்கும் புரதமே மெய்யான புரதமாகும். அசையுன் வயிற்று உள்ள கறவை மாடுகளில் உள்ள நுண்ணுயிரிகளால் நைட்ரஜனாக இந்த புரதம் மாற்றப்படுகின்றது. இந்த புரதம் இளம் கன்றுகளின் வளர்ச்சிக்கு பெரிதும் துணை புரிகின்றது. தாது உப்புகளின் முக்கியத்துவம் என்னவென்றால், கால்நடைகளின் உடல் 3 முதல் 5% தாது பொருட்களால் ஆனது. ஏறத்தாழ 21 தாது பொருட்கள் உயிர் வாழ தேவை என கணக்கிடப்பட்டுள்ளது. தேவைப்பட்ட எந்த தாது பொருளையும் பிராணிகளின் உடலால் உற்பத்தி செய்ய முடியாது என்பதால் கறவை மாடுகளின் வளர்சிதை மாற்ற இயக்கத்திற்கு தாது உப்புகள் மிகவும் அவசியமாகும். தேவையான அளவு இதனை கறவை மாடுகளின் தீவனத்தில் கலந்து கொடுப்பது மிகவும் அவசியமாகும். பொதுவாக இரும்புச்சத்து, தாமிரச்சத்து, துத்தநாகம், செலீனியம் மற்றும் கோபால்ட் ஆகிய நுண்ணூட்ட தாது பொருட்கள் மிக மிக முக்கியமாகும். இந்த தாது உப்புக்கள் தீவனத்தில் குறைவாக இருந்தாலும் அல்லது சீரற்று இருந்தாலும் கறவை மாடுகளுக்கு வளர்சிதை மாற்ற நோய்களான பால் காய்ச்சல், மெக்னீசியம் குறைபாட்டால் ஏற்படும் நரம்பு பிடிப்பு நோய்கள், இரத்த சோகை ஆகியவை ஏற்படுவதோடு அவற்றின் பால் உற்பத்தி திறன் இனப்பெருக்க திறன் மற்றும் கன்று ஈனும் திறன் ஆகியவை குறையும். இப்போ வரைக்கும் நம்ம கறவை மாடுகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், சமச்சீர் தீவனம் குறித்து பார்த்தோம். இந்த சமச்சீர் தீவனத்திற்கான அடர் தீவனத்தை எப்படி தயாரிப்பது என்று இப்பொழுது பார்ப்போம். பசுந்தீவனங்கள் மற்றும் உலர் தீவனங்களால் பூர்த்தி செய்யப்படாத சத்துக்களை அடர் தீவனம் மூலம் கறவை மாடுகளுக்கு அளித்து பூர்த்தி செய்யலாம். உள்ளூர் சந்தையில் கிடைக்கும் தரமான அடர் தீவன கலவையினை கால்நடை வளர்ப்போர் அல்லது கறவை மாடு வளர்ப்போர் பயன்படுத்தலாம். கறவை மாடு வளர்க்கும் விவசாயிகள் தங்களிடமுள்ள விவசாய உப பொருட்களை கொண்டு கால்நடை ஊட்டச்சத்து நிபுணர்களை கொண்டு அவர்களின் ஆலோசனைப்படி சமச்சீர் அடர் தீவனம் தயாரிக்கலாம். இவ்வாறு தயாரிக்கும் பொழுது தீவன செலவு குறைந்து அதிக லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. அடர் தீவன கலவை தயாரிக்க தீவன மூலப்பொருட்களான தானியங்கள், புண்ணாக்கு வகைகள், தானிய உபப்பொருட்கள், தாது உப்பு கலவை, உயிர் சத்துக்கள் மற்றும் தீவன சேர்க்கை பொருட்களான தீவன நொதிகள், நுண்ணுயிர் கலவை, சோடியம் பைகார்பனேட் போன்றவற்றை நாம் பயன்படுத்தலாம். பொதுவாக அடர் தீவன கலவையை தயாரிக்கும் பொழுது தானிய வகைகளான எளிதில் கிடைக்கக்கூடிய மக்காச்சோளம், சின்ன சோளம், கம்பு, கேழ்வரகு, அரிசி குருணை, விலை குறைவான மற்ற தானிய வகைகள் ஏதேனும் உள்ளூரில் கிடைப்பின் அவற்றையும் எரிசக்திக்கான மூலப்பொருட்களாக அடர் தீவனத்தில் குறைந்தபட்சம் 30 முதல் 40 விழுக்காடு வரை சேர்த்துக் கொள்ளலாம். இவை மட்டுமின்றி கறவை மாடுகளுக்கான தீவனத்தில் தானிய உபப்பொருட்களான அரிசி மற்றும் கோதுமை தவிடுகளை சேர்த்து அடர் தீவனம் தயாரிக்கலாம். இதேபோல் வழக்கத்தில் இல்லாத ஆனால் தீவனமாக பயன்படுத்தக்கூடிய வேளாண் உபப்பொருட்களான மரவள்ளிக்கிழங்கு திப்பி, நிலக்கடலை தோல், சோயா மொச்சை தோல், துவரை மற்றும் உளுத்தம்பருப்பிலிருந்து கிடைக்கும் பருப்பு வகை தோல்கள், பொட்டு என சொல்லுவோம், மற்றும் காய்ந்த மர இலைகளை சுமார் 10 விழுக்காடு வரை அடர் தீவனத்தில் சேர்த்துக் கொள்ளலாம். பிண்ணாக்கு வகைகளான கொழுப்பு நீக்கப்பட்ட கடலை பிண்ணாக்கு, கொழுப்பு நீக்கப்பட்ட சோயா புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, சூரியகாந்தி புண்ணாக்கு போன்றவற்றை சுமார் 15 முதல் 25 விழுக்காடு வரை அடர்தீவன கலவையில் சேர்த்துக் கொள்ளலாம். இவை மட்டுமல்லாமல் கறவை மாடுகளுக்கு தேவையான குறிப்பாக அதிக பால் கறக்கும் இளம் கறவை காலத்தில் வளர்சிதை மாற்ற நோய்களை தவிர்க்க தாது உப்பு கலவை 2 விழுக்காடும் சாதாரண சமையல் உப்பை 1 விழுக்காடும் சேர்த்து அடர் தீவன கலவையை நாம் தயாரிக்கலாம். அடர் தீவன கலவை மொத்தம் 100 கிலோ இருப்பின் இன்று சொன்னபடி தானிய வகைகள், புண்ணாக்கு வகைகள், தானிய உபப்பொருட்கள், பொட்டு வகைகள், தாது உப்பு கலவை, உயிர்ச்சத்து ஆகியவற்றை கலந்து அவற்றை தயாரிக்க வேண்டும். இவ்வாறு தயாரிக்கப்படும் அடர் தீவன கலவை கறவை மாடுகளின் உற்பத்தி நிலைக்கு, அதாவது பால் உற்பத்திற்கு ஏற்ப அதில் அதற்கு தேவைப்படும் குறைந்தபட்சம் கச்சா புரதம் மற்றும் மொத்த செரிமானத்திறன் இருப்பது போன்று பார்த்து கொள்ள வேண்டும். இந்திய தரக்கட்டுப்பாட்டு நிறுவனத்தின் பரிந்துரைப்படி கறவை மாடுகளுக்கு தயாரித்து வழங்கப்படும் அடர் தீவன கலவையில் குறைந்தபட்சம் 20 விழுக்காடு கச்சா புரதமும் 65 முதல் 70 விழுக்காடு வரை மொத்த செரிமானத்திறன் இருக்குமாறும் அடர்த்தீவன கலவையை தயாரிக்க வேண்டும். கறவை மாடு வளர்க்கும் போது வளரும் இளம் கன்றுகளுக்கு வழங்கப்படும் அடர்தீவன கலவையை தயாரிக்கும் போது அதில் கச்சா புரதத்தின் அளவு கூடுதலாக, அதாவது 20% கூடுதலாக இருக்குமாறு பார்த்துக்கொள்ள வேண்டும். மொத்த செரிமான திறனும் 70 விழுக்காட்டிற்கு அதிகமாக இருக்குமாறு பார்த்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது அடர்தீவன கலவையை பற்றி பார்த்தோம். இந்த சமச்சீர் உணவு தயாரிக்கும் போது கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்ன என்று பார்க்கலாம். கறவை மாடுகளுக்கான எடையானது சராசரியாக 400 கிலோ இருப்பின் கறவை காலங்களில் சமச்சீர் தீவனமானது 10 கிலோவாகவும் உலர்பொருள் அளவில் பால் வற்றிய காலத்தில் 8 கிலோவாகவும் இருக்க வேண்டும். அதுவே கலப்பின கறவை மாடுகளுக்கு மற்றும் எருமைகளுக்கு அளிக்கும் பொழுது கறவை காலத்தில் 12 கிலோவும் பால் வற்றிய காலத்தில் 10 கிலோ எனவும் உலர்பொருள் அடிப்படையில் சமச்சீர் தீவனமாக தினசரி அளித்து வர வேண்டும். கறவை மாடுகளுக்கு அளிக்கப்படும் நார்ச்சத்து மிகுந்த தீவனத்தில் 3/2 பங்கு பசுந்தீவனமாகவும் மீதி ஒரு பங்கு உலர் தீவனமாகவும் அளிக்க வேண்டும். அடர் தீவனத்தில் சத்து பொருட்களின் அளவு அதிகமாக இருக்கும். பசுந்தீவனம், வைக்கோல் போன்ற உலர் தீவனத்தில் சத்து பொருட்களின் அளவு குறைவாக இருக்கும். கறவை மாடுகளுக்கு அடர் தீவனம் மட்டும் கொடுப்பதால் தேவையான சத்து பொருட்கள் கிடைத்தாலும் வயிறு நிறைவு பெற்ற உணர்வு ஏற்படாது. அதுபோல் வைக்கோல் மற்றும் பசுந்தீவனம் மட்டும் கொடுப்பதன் மூலம் வயிறு நிறைவு பெற்ற உணர்வு ஏற்பட்டாலும் தேவையான எல்லா சத்துப் பொருட்களும் கிடைக்காது. எனவே நல்ல ஆரோக்கியம் மற்றும் பால் உற்பத்திக்கு தகுந்த விகிதத்தில் அடர் தீவனம், உலர் தீவனம் மற்றும் பசுந்தீவனங்களை கலந்து கால்நடைகளுக்கான தீவனத்தில் சேர்க்க வேண்டும். பசுந்தீவனத்திற்காக கம்பு நேப்பியர் ஒட்டுப்புல் கோ 3, கோ 4, கோ 5 போன்ற வகைகள், கினியா புல், கோஎஃப்எஸ் 29, கோஎஃப்எஸ் போன்ற தீவனச்சோளம், தீவன மக்காச்சோளம், எருமை புல், கொழுக்கட்டை புல் போன்ற புல் வகைகளையும், வேலி மசால், காராமணி, கிளைரிசிடியா, சுபாபுல், குதிரை மசால், முயல் மசால் போன்ற புரதச்சத்து நிறைந்த பயிர் வகை மற்றும் மரவகை தீவன பயிர்களையும் தீவனமாக அளிக்கலாம். பசுந்தீவனத்தை அளிக்கும் பொழுது 3/2 பங்கு புல்வகை தீவனமாகவும் ஒரு பங்கு பயிர் வகை தீவனமாகவும் இருக்க வேண்டும். பசுந்தீவனத்தில் மிக முக்கியமாக உயிர்ச்சத்துக்கள் அதிகம் உள்ளது. உயிர்ச்சத்து ஏ மற்றும் இ அதிகமாக உள்ள பசுந்தீவனத்தை கறவை மாடுகளுக்கு தினசரி 20 முதல் 25 கிலோ வரை கொடுக்க வேண்டும். வைக்கோல், சோளத்தட்டை, கம்பந்தட்டை, கடலைக்கொடி போன்ற உலர் தீவனங்களை நாளொன்றிற்கு குறைந்தபட்சம் 5 முதல் 6 கிலோகிராம் வரை கறவை மாடுகளுக்கு அளிப்பது அவசியம். பசுந்தீவனம் மற்றும் உலர் தீவனம் போன்ற நார்ச்சத்து மிக்க தீவனங்களை கொடுக்கும்போது அவற்றை சிறு சிறு துண்டுகளாக, அதாவது 2.5 முதல் 3 சென்டிமீட்டர் அளவிற்கு சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி கொடுத்தால் தீவன விரயம் குறைவதோடு மட்டுமல்லாமல் அந்த நார்ச்சத்து மிகுந்த தீவனத்தின் செரிமான திறனும் அதிகரித்து பால் உற்பத்தி அதிகரிக்கும். கறவை மாடுகளின் அன்றாட உடல் பராமரிப்பிற்கு சுமார் 1 முதல் 1.5 கிலோ வரை அடர் தீவனம் தினசரி தேவைப்படுகிறது. பால் கொடுக்கும் கறவை மாடுகளுக்கு ஒவ்வொரு 2.5 கிலோ பால் உற்பத்திக்கும் 1 கிலோ அடர் தீவனம் தேவை. ஒவ்வொரு லிட்டர் பால் உற்பத்திக்கும் அந்த அடர் தீவனத்தை கொடுக்கும்போது பொதுவாக 10 லிட்டர் ஒரு தினசரி அந்த கறவை மாடு பால் கொடுத்தால் குறைந்தபட்சம் 4 கிலோ வரை அடர் தீவனம் கொடுத்தால் அதற்கான ஊட்டச்சத்து தேவையை நம்மளால் பூர்த்தி செய்ய முடியும். அடர் தீவனத்தை பொதுவாக 2 பாகமாக பிரித்து காலையிலும் மாலையிலும் கொடுக்க வேண்டும். சினை மாடுகளில் 7 மாத சினைக்கு பிறகு 1 முதல் 1.5 கிலோ வரை கலப்பு தீவனத்தை அதிகமாக கொடுத்தால் அந்த சினை மாடுகள் ஆரோக்கியமாக இருப்பது மட்டுமல்லாமல் அந்த கறவையின் போது ஏற்பட்ட உடல் பலவீனத்தை மீண்டும் புதுப்பித்து ஆரோக்கியமான கன்று கருப்பையில் வளர ஏதுவாக இருக்கும். ஏதேனும் இந்த தீவனத்தில் நீங்கள் மாற்றம் செய்தால் பால் உற்பத்தியிலும் மாற்றம் ஏற்படும். எனவே எப்பொழுதும் தீவனத்தில் செய்யும் மாற்றத்தை படிப்படியாக செய்ய வேண்டும். மாடுகளில் அவற்றின் உடல் எடையில் குறைந்தபட்சம் 5% எடை அளவில் தானியங்களை தீவனத்தில் சேர்க்க வேண்டும். அப்படி சேர்க்கப்படும் தானியங்களின் அளவு ஒரு நாளைக்கு 3 முதல் 4 கிலோவிற்கு மிகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நாம் இன்று கறவை மாடுகளுக்கான ஊட்டச்சத்துக்களை பற்றி பார்த்தோம், சமச்சீர் தீவனம் தயாரிப்பதை பற்றி பார்த்தோம், அதில் அடர் தீவனத்தின் பங்களிப்பு குறித்து பார்த்தோம், அடர் தீவனத்தை எப்படி தயாரிப்பது என்று பார்த்தோம். இந்த தீவனங்களை தாண்டிலும் மிக முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து என்னவென்றால் குடிநீர். பொதுவாக நம்ம அனைத்து பண்ணையாளர்களும் குடிநீரை பற்றி அதிகம் கவனம் கொள்வதில்லை. கறவை மாடுகளுக்கு எப்பொழுதும் சுத்தமான குடிநீர் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும். கறவை மாடுகளின் உடல் எடையில் 1% அளவு தண்ணீர் வழங்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் அந்த கறவை மாடானது உற்பத்தியில் இருந்தால் ஒவ்வொரு லிட்டர் பால் உற்பத்திக்கும் 3 லிட்டர் குடிநீர் கூடுதலாக அளிக்கப்பட வேண்டும். சராசரியாக தினசரி சுமார் 50லிருந்து 60 லிட்டர் குடிநீர் கண்டிப்பாக அந்த கறவை மாடுகளுக்கு தேவைப்படுகின்றது. குறிப்பிட்ட இந்த அடர்தீவன கலவையை பசுந்தீவனம் மற்றும் உலர் தீவனத்துடன் கலந்து கறவை மாடுகளுக்கு அளிக்கும் போது அவை ஒரு முழுமை பெற்ற சமச்சீர் உணவாக மாறுவதால் கறவை மாடுகளுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கும். இதனால் கறவை மாடுகளில் போதுமான உடல் வளர்ச்சி, பால் உற்பத்தி மற்றும் இனப்பெருக்க திறன் கிடைக்கும். இதனால் கறவை மாடு வளர்ப்போர் தீவன செலவு குறைந்து உற்பத்தி செலவும் குறைந்து அதிக லாபத்தை பெற முடியும்.
என்ன முத்தழகு, கறவை மாட்டிற்கான அடர் தீவனம் தயாரிக்கும் முறைகள் பற்றி காட்டுப்பாக்கம் கால்நடை உணவியல் நிலைய பேராசிரியர் முனைவர் சே ரமேஷ் அவங்க சொன்ன விவரங்கள் எல்லாத்தையும் தெளிவா கேட்டுக்கிட்டியா?
அக்கா, நல்லாவே கேட்டுக்கிட்டேன். இந்த விவரங்க தெரியாமல்ல கறவை மாட்டை வாங்கியாந்து பால் கறவை இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருந்திருக்கேன்.
முத்தழகு, கறவை மாட்டுக்கு நாம கொடுக்கிற இந்த சத்தான அடர் தீவனம் தான் நமக்கு பால் உற்பத்தியை பெருக்க உதவுது. அந்த அடர் தீவனத்தை நாம வெளியில வாங்குறத விட நாமே அதை உற்பத்தி செஞ்சா அதுக்காக ஆற செலவு குறையும்னு எம்புட்டு அருமையா எடுத்து சொன்னாரு, கேட்டல்ல?
ஆமாக்கா, அதையும் நல்லாவே கேட்டுக்கிட்டேன். இனி பாருங்களேன், இவங்க சொன்ன முறைப்படி கறவை மாட்டுக்கான அடர் தீவனத்தை நாங்களே உற்பத்தி செஞ்சு பால் உற்பத்தியை பெருக்கி எப்படி லாபத்தை பார்க்க போறோம்னு.
முத்தழகு, ஒன்னு கேட்கட்டுமா?
என்னக்கா?
மனசு நிறைய கவலைகளை வச்சுக்கிட்டு இருந்த, அதுல இப்போ ஒரு கவலை குறைஞ்சு போச்சுல்ல?
அக்கா, அந்த ஒரு கவலை மறைஞ்சு போனதுனால மொத்த கவலையும் மறந்தாப்புல இருக்கு என் மனசு.
ஆக மொத்தம் உன் மனசு இப்போ லேசாயிடுச்சுன்னு சொல்லு.
ஆமாக்கா.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று, தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று, கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும், கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
இன்று சர்வதேச கிராமப்புற பெண்கள் தினம். ஐக்கிய நாடுகள் சபை 2008ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதியை சர்வதேச கிராமப்புற பெண்கள் தினமாக அறிவித்தது. அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 15ஆம் தேதி சர்வதேச கிராமப்புற பெண்கள் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பொதுவாக பெண்கள் எத்தனையோ சவால்களை தினந்தோறும் அவர்கள் வாழ்வில் எதிர்கொண்டு வருகிறார்கள். அதிலும் நகர்ப்புறத்தில் வசிக்கும் பெண்களை விடவும் கிராமப்புறத்தில் வசிக்கும் பெண்கள் எதிர்நோக்கும் சவால்கள் ஒப்பீட்டளவில் அதிகமானவை. நகரங்களில் வேலைக்கு செல்லும் பெண்கள் பயணத்திலும் வேலை இடங்களிலும் சில பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர் என்பதை மறுக்க முடியாது. வேலை தேடுவதே பெரும் போராட்டமாக பல பெண்களுக்கு இருக்கிறது. ஆனபோதும் அவற்றையெல்லாம் எதிர்கொள்ளும் விதமாக கல்வியை பெற்றிருக்கின்றனர். தங்களுக்கான உரிமைகளை பற்றிய தெளிவும் நகர்ப்புற பெண்களிடம் இருக்கின்றது. ஆனால் கிராமப்புற பெண்களுக்கு தங்களுக்கான கல்வியை பெறுவதே பெரும் சவாலாக இருக்கிறது. பள்ளி கல்வியிலிருந்து மேல் படிப்புக்கு செல்லும் பெண்களின் எண்ணிக்கையும் குறைவானதே. கிராமப்புற பெண்களுக்கான சர்வதேச தினத்தின் இந்த ஆண்டின் கருப்பொருளானது அனைவருக்கும் நல்ல உணவை பயிரிடும் கிராமப்புற பெண்கள் என்பதாகும். உலகின் உணவு முறைகளில் கிராமப்புற பெண்கள் மற்றும் சிறுமிகள் வகிக்கும் முக்கிய பங்கை இந்த கருப்பொருள் எடுத்துக்காட்டுகிறது. பயிர்களின் உற்பத்தியிலிருந்து பதப்படுத்துதல், உணவுகளை தயாரித்தல் மற்றும் விநியோகித்தல் வரை பெண்களின் உழைப்பு உள்ளது. ஆயினும் கூட அவர்கள் ஆண்களுடன் சமமான அதிகாரத்தை பயன்படுத்துவதில்லை. இதன் விளைவாக அவர்கள் குறைந்த வருமானம் ஈட்டுகிறார்கள் மற்றும் அதிக உணவு பாதுகாப்பின்மையை எதிர்கொள்கிறார்கள். அனைவருக்கும் போதுமான மற்றும் நல்ல உணவை வழங்கும் திறன் நமது பூமிக்கு இருந்த போதிலும் உலகின் பல பகுதிகளில் பசி, ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் உணவு பாதுகாப்பின்மை ஆகியவை அதிகரித்து வருகின்றன. ஆரோக்கியமான உணவு பயிர்களை உற்பத்தி செய்து விநியோகிக்க கிராமப்புற பெண்களின் வாழ்வாதாரத்தை ஆதரிப்பதும், உலகெங்கிலும் உள்ள கிராமப்புற பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு ஆதரவு அளிப்பதும், அவர்களின் திறன்கள் மற்றும் தலைமைத்துவத்தை உருவாக்குவதுமே இந்த தினத்தின் நோக்கமாகும். நமக்கு உணவளிக்கும் உன்னத வேலையில் ஈடுபட்டிருக்கும் கிராமப்புற பெண்களின் சிக்கல்களை அறிந்து கொள்வோம். அவற்றை களைய நாம் குரல் கொடுப்போம்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அங்கக வேளாண்மையில் இடுபொருட்கள் உற்பத்தி மற்றும் பயன்பாடு பற்றி தெரிந்து கொள்வோம். உலக அளவில் காணப்படும் பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் வேளாண் ரசாயனங்களின் எச்சங்கள் என கண்டறியப்பட்டுள்ளது.
பூச்சிக்கொல்லிகளின் எச்சம் உணவு சங்கிலியில் நுழைந்து மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் பல உடல்நலக்கேடுகளை ஏற்படுத்துகின்றன என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆரோக்கியமான வேதிப்பொருட்கள் இல்லாத உணவை வழங்குவது புதுயுகத்தின் தேவையாகும். எனவே மண்வளத்தை காப்பதில் அங்கக வேளாண்மை அவசியமாகிறது. உலகளாவிய தேவை விரிந்து வரும் உள்நாட்டு வெளிநாட்டு சந்தைகளுக்கு ஏற்ப அங்கக வேளாண் விளைபொருட்களை உற்பத்தி செய்து வழங்குவதற்கு தேவையான பெரும் திறன் உள்ளது. சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பான உணவினை வழங்கும் முறைக்கான பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் மற்றும் அங்கக பூச்சி விரட்டிகளை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாவதாக அங்கக பயிர் வளர்ச்சி ஊக்கிகள். அங்கக வேளாண்மையில் பயிர் வளர்ச்சியை ஊக்குவிப்பதில் மீன் மற்றும் முட்டை அமிலம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த கரைசல்கள் பயிர்களுக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்து மற்றும் வளர்ச்சி ஊக்கிகளை அளித்து பயிர்களில் அதிக உற்பத்தி, உற்பத்தி திறன் மற்றும் விளைச்சல் பெற உதவுகின்றன. இவை பயிர் வளர்ச்சி ஊக்கியாக மட்டுமல்லாமல் வறட்சி காலங்களில் பயிர்கள் மீது தெளிக்கும் போது வறட்சியை தாங்கி வளரும் தன்மையை அளித்து விளைச்சலை அதிகரிக்க உதவுகிறது. இந்த கரைசல்களை தயாரித்த தேதியிலிருந்து 6 மாதங்களுக்கு சேமித்து வைத்துக் கொள்ளலாம். மீன் அமிலம் தயாரிப்பதற்கு மீன் கழிவுகளை பயன்படுத்தலாம். இறைச்சிக்கு பயன்படுத்தியதற்கு போக மீதமுள்ள மீன் கழிவுகளை மீன் அமிலம் தயாரிக்க பயன்படுத்தலாம். மீன் தலை, குடல் மற்றும் வால் பாகங்களை எடுத்துக்கொள்ளலாம். மீன் கழிவுகளை சேகரிக்கும் பொழுது அதனுடன் தண்ணீர் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விதமாக தண்ணீர் இருந்தால் அதை வடித்து விட வேண்டும். இந்த கரைசலை தயாரிப்பதற்கு சம அளவு மீன் கழிவுகள் மற்றும் கரும்பு சர்க்கரை எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு 5 கிலோ மீன் கழிவுகளை எடுத்துக்கொண்டால் 5 கிலோ கரும்பு சர்க்கரையை இதனுடன் கலக்க வேண்டும். பிறகு ஒரு பெரிய மண் அல்லது பிளாஸ்டிக் பாத்திரத்தில் எடுத்த மீன் கழிவு மற்றும் கரும்பு சர்க்கரையை ஒன்றாக கலந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பாத்திரத்தில் 1/3 பங்கு, அதாவது மேல் பகுதி காலியாக இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இதை நொதித்தலுக்கு உட்படுத்தும் போது நிறைய வாயுக்கள் உற்பத்தியாகும். பின்பு இதை மூடி அல்லது பருத்தி துணியை கொண்டு இறுக்க மூடி வைத்துவிட வேண்டும். இவ்வாறு செய்யவில்லை என்றால் கொசுக்கள் மற்றும் தீமை விளைவிக்கும் நுண்ணுயிர்கள் அதில் வந்து வாழ்ந்து முட்டை வைத்துவிடும். பிறகு இந்த கலவையை 15 நாட்களுக்கு அப்படியே நொதிக்க விட வேண்டும். அதன் பிறகு இதனை நன்றாக கலந்து அதிலிருந்து வரும் கலவை திரவத்தினை வடித்து கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் கோமியத்தை சேர்த்து வடித்து கொள்ளலாம். தண்ணீரை எந்த இடத்திலும் சேர்க்கக்கூடாது. இவ்வாறு தயாரிக்கப்பட்ட கரைசலை 6 மாத அளவிற்கு சேகரித்து வைத்து பயன்படுத்தலாம்.
முட்டை அமிலம் தயாரிப்பதற்கு கோழி முட்டையை சேமித்து வைத்து பயன்படுத்தலாம். இந்த இரண்டு பயிர் ஊக்கிகளையும் இலை வழியாகவும் சொட்டு நீர் பாசனத்தின் மூலமும் அளிக்கலாம். இலை வழி தெளிப்பு பற்றி தெரிந்து கொள்வோம். அனைத்து வகையான பயிர்களுக்கும் 2% என்ற அளவில் தண்ணீருடன் கலந்து தெளிக்கலாம். அதாவது 2 மில்லி லிட்டர் மீன் அமிலம் அல்லது முட்டை அமில கரைசலை எடுத்துக்கொண்டு 1 லிட்டர் தண்ணீருடன் கலந்து பயிர்களுக்கு தெளிக்க வேண்டும். இதை 15 நாட்களுக்கு ஒரு முறை தெளிப்பதனால் பயிர் வளர்ச்சியை ஊக்குவிக்கலாம். இந்த இரண்டு பயிர் வளர்ச்சி ஊக்கிகளையும் சொட்டு நீர் பாசனத்தின் மூலமும் மண்ணிற்கு அளிக்கலாம். அங்கக வேளாண்மையில் பயிர்களை பூச்சி நோய் தாக்குதலிலிருந்து பாதுகாப்பது மிக முக்கியமானதாகும். அங்கக இடுபொருட்களான 3G கரைசல் மற்றும் 5 இலை கரைசலை பூச்சி விரட்டியாக பயன்படுத்துவதனால் பூச்சி தாக்குதலிலிருந்து பயிர்களை பாதுகாக்கலாம். இந்த பூச்சி விரட்டிகள் சுற்றுச்சூழலுக்கு எந்த வகையிலும் பாதிப்பை ஏற்படுத்தாது. இக்கரைசலை பூச்சி தாக்குதலுக்கு முன்பாக பயன்படுத்துவது அதிக பலனை தரும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.